个辰光好再
அப்பா கடவுளே, பாருங்க, என்னோட Momoல இது என்ன தலைமுடி இருக்கிறதா?
搿么就是
முடியா முடியா கிண்டல் செய்றேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்க தோழி Nilaani. இது முடி அல்ல, இது பேண்ட்ரி, இந்த மரத்தின் குச்சியாகும். பாருங்க, இந்த சிறப்பான மோமோ நீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு மோமோ பிடிக்குமா? பாருங்க, இந்த பேண்ட்ரி மரத்தின் குச்சி இருக்கும் மோமோ இங்குள்ள சிறப்பாகும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்பொழுது சீனாவின் ஹூஜோ நகரில இருக்கேன். அப்புறம் இங்கே சிறப்பான மோமோ சாப்பிடுவது எப்படி உங்களுக்கு காமிக்கிறேன்.
哎，那个要一个背个这个等过来，
soup இருக்கு, எப்படி செய்வது? Momoல soup வச்சு
这个来看嘛。
ஓகே, கொஞ்சம் காத்திருந்து அப்புறம் இந்த மோமோ என்ன நீரை கொஞ்சம் வச்சு என்ன சாப்பிடலாம்.
上海的啊，啥了嘛，有别出来了，
ஓகே, பாருங்க, இங்குள்ள மோமோ சிறப்பானது. இந்த வேக வைத்த போது இந்த பேண்ட்ரி மரத்தின் என்ன குச்சி வச்சு அப்புறம் இந்த மோமோ பேண்ட்ரி மரத்தின் என்ன சிறப்பான வாசனை வரும்.
呀啦，
ஓகே, இருக்கிறதா இல்லையா இப்ப ருசித்து சொல்றேன்.
算是了，不要那
okay,
好了，
啊，
முதல்ல சூப் நான் ருசிக்கிறேன்.
也看大炮。
சூப் கொஞ்சம் உப்பு அதிகம். அப்புறம் இப்ப மோமோ சாப்பிடுறேன்.
啊，你来一次。你当然了，对出来那么晓得不呀？你完了，搞完了，这家没了，伊还带了个出来嘛？
பாருங்க, உடனே பந்திரிச்சு.
他们干一点都没个保险的。
எப்படி சொல்லலாம்? என்ன சூப் கொஞ்சம் உப்பு அதிகம். அப்புறம் மோமோ அவ்வளவு உப்பு இல்லை, அதனாலேயே இந்த மோமோ இந்த நீரில் சூப்பில் வச்சு சுவை நல்லா இருக்கு.
我是爸爸那回去给人家当场看，要给了别东西，
சரியான உப்பு. இன்னொரு நான் ரசிக்கிறேன்.
就是嘛，东西嘛，这个嘛，
பிடிச்சிருக்கு.
我把别人来跟修的，我把别人的，我就当的，他这到不了的，这里是重点过来不啦？你二人你说什么了？
ஆனா சுவை சரிதான். ஓகே, மோமோ சாப்பிடுவது சீன மக்களின் இந்த ஒரு ரொம்ப வழக்கமான இந்த உணவா, காலை உணவாகும். அப்புறம் இந்த சூப்ல மோமோ வச்சு சாப்பிடுவது இதுவே முதன்முறையாகுமா? என்னோட முதன்முறையாகுமா? நீங்க இப்படி சாப்பிடுவீங்களா?